வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, உங்கள் வர்ம வைத்தியர் கார்த்திகன் பேர். அவங்க பாருங்க, எவ்வளவு நாள்பட்ட சர்க்கரை வியாதி இருந்தாலும் diabetes இருந்தாலும் குணப்படுத்தலாம். அதுக்கு தனியாக நான் ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன், பல மூலிகைகளை சேர்த்து ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கேங்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த ஊர் நாமக்கல் மாவட்டம், மோகனூர் வட்டம், பெருமாண்டபாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் நிறையா வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அவரை நம்ம பார்ப்போம். அவர் இந்த நாள்பட்ட இந்த சர்க்கரை வியாதியை எப்படி குணப்படுத்தலாம், அது எவ்வளவு நாளில் குணமாகும் அங்கிற விவரம் ஐயாட்ட கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இந்த சர்க்கரை வியாதி பொதுவாலே குணப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க.
வணக்கம் ஐயா.
அப்படி இருக்கும்போது நீங்கள் நாள்பட்ட சர்க்கரை வியாதியை பூரா குணப்படுத்தலாங்கிறீங்களே ஐயா, உங்கள் வர்ம வைத்தியத்திலையும் இந்த மூலிகையிலையும் என்ன ஒரு புதுமை இருக்குய்யா, கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா, அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நாள்பட்ட சர்க்கரை வியாதி குணப்படுத்த முடியுமா அப்படின்னா, இப்போ sugar வந்து குணப்படுத்தவே முடியாது, இதுக்கு மருந்தே இல்லை, கண்ட்ரோல் பண்ண முடியும் ஆனால் சரி பண்ண முடியாது அப்படி சொல்கிறாங்க. ஆனால் குணப்படுத்தினா குணப்படுத்த முடியும். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு சுத்தி பண்ணுங்க.
சரியா.
அது வாந்தி எடுக்கிறதுக்கு ஒரு பச்சளை, அது வேலிப்பருத்தின்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொடுப்போம். அது மென்று சாப்பிட்டானா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு எங்களுக்கு வாந்தி வரும்.
ஓ, அந்த பச்சையிலேயே முதல்ல சாப்பிட்றணும்.
சாப்பிட்றணும்.
சாப்பிட்டு கொடுத்து உடம்புல உள்ள விஷத்தை பூரா வெளியேற்றிடுறீங்க.
அது வந்து உள்ள வாந்தி ரொம்ப சளி, கோழை, பித்தம், ஜீரணமாக இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வாயு எல்லாம் வெளியே வந்துடும்.
சரி, சரி.
ஒரு 3-4 டைம் வாந்தி எடுத்த பிறகு, vomit வந்த பிறகு என்னால் போதும்னு சொன்னாங்கன்னா உடனே வந்து நம்ம எலுமிச்சை பழமும் கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி தண்ணியில் கலக்கி கொடுத்தா நின்றும்.
சரி.
இந்த வாந்தி நிறுத்திடணும். இது ஃபஸ்ட்டு சுத்தி. அடுத்து பேதி கொடுக்கணும். பேதிக்கு வந்து லவங்காதி மாத்திரை கொடுக்கலாம். நாங்களே இது விளக்கெண்ணையில் நாங்கள் ஒரு மருந்து செஞ்சு வச்சிருக்கோம், அதுவும் கொடுக்கலாம்.
சரி.
கொடுத்து பேதிக்கு எடுத்துடணும். பேதி எடுத்தோம்னா வயிறெல்லாம் சுத்தமாயிருது. அப்போ 2 சுத்தி பண்ணிட்டோமா. அடுத்து மூணாவது சுத்திங்கிறது மூலிகை புகை சிகிச்சை. புகை போடும்போது உடம்பு கூடிய அந்த கெட்ட நீரெல்லாம் வெளியேறிடும். இப்போ உடம்பு நல்லா சுத்தமாயிருது உங்களுக்கு.
சரி.
அதுக்கு பிறகுதான் நம்ம வைத்தியத்துக்குள்ளே இப்போ நுழையிறோம்.
சரி.
இந்த மூணும் ஒரே டைம் பண்ண முடியுமானா எங்களுக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியம் நல்லா இதாக இருந்தாங்கன்னா உடனே பண்ணிடலாம். நம்ம வீக்காக இருக்காங்க, அதனால நம்ம நான் தூக்கமே சரி வராமல் யூரின் அடிக்கடி போயிட்டு இருக்குன்னா அது உடனே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் யூரின் அதிகமாக போயிட்டு இருந்தால் யூரின் வந்து நிறுத்திடணும்.
சரி.
யூரின் நிறுத்திட்டு யூரினா சுத்தம் நிறுத்துறதில்ல, நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறது.
சரி.
அதான் இந்த மருந்து.
சரி.
ஒரு நாளைக்கு
பொடி மாதிரி வச்சிருக்கீங்களா? எதுல எதுல இருந்து செஞ்சிருக்கிறீங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்ம கருஞ்சீரகம், பூளைப்பூவு, சுத்தி வேறு, ஆவார வேறுபட்டை, இதெல்லாம் போட்டு நம்ம powder பண்றதுங்க.
சரி, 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 மூலிகை இவ்வளவும் மூலிகை powder ஆக்கி
மூலிகை வேறு தான், வேறுபட்ட powder பண்ணி இதை நம்ம வந்து கஷாயம் போட்டு காலையில, மதியம், நைட்டு 3 வேளை கொடுக்கணும்.
சரி.
கொடுத்தோம்னா ஒரு 3 நாள் ஒரு பாதி அளவு கண்ட்ரோல் ஆயிருக்குன்னா அடுத்து ஒரு 3 நாள் கேப் விட்டு மறுபடியும் ஒரு 3 நாள்.
சரி.
அப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகணும்னா மறுபடியும் ஒரு 3 நாள் கேப், மறுபடியும் ஒரு 3 நாள். எப்பேற்பட்ட இதுவும் சரியாயிரும்.
இந்த நீரிழிவு சக்கரை வியாதிக்காரங்களுக்கு அடிக்கடி யூரின் அதனால முதல்ல அந்த யூரின் போறதை நிப்பாட்டணும்.
போயிட்டே இருக்கும். நிப்பாட்டணும்.
யூரின் போறது
ஏன்னா நீங்க நைட்டு தூங்கவே முடியாது.
சரி.
மணிக்கு ஒரு டைம் போகும்.
சரி.
அப்ப மணிக்கு ஒரு டைம் போயிட்டே இருக்குன்னா தூக்கம் வராதனால எந்த மருந்து கேட்காது.
சரி.
ஏன்னா உடம்பு உஷ்ணமாயிட்டே இருக்கும்.
சரி.
அப்ப தூக்கம் வராம இருந்தால அந்த மருந்து கேட்காது. அப்ப யூரின் போறது நிறுத்திட்டோம்னா நீண்ட கொஞ்சம் தூக்கம் வரதுக்கான மருந்து சில மருந்து கொடுத்துட்டோம்னா நல்லா தூங்குவாங்க. யூரின் போறது கண்ட்ரோல் ஆயிரும். அங்க சாப்பிட்றது உடம்புல ஒட்டும்.
சரி.
நீங்க வந்து ஓட்டப்பழம் தண்ணி ஊத்துற மாதிரி தண்ணி ஊத்திட்டு இருந்தா கீழே ஒழுதுகிட்டே இருந்துச்சுன்னா அது பான் நம்பாது.
ஆமா.
அப்ப பிரச்சனைனா யூரின் மட்டும் எங்களுக்கு போகுது, அதுல protein போகும். சில பேர்த்துக்கு வந்து அதுல விந்து கூட வெளியேறும். ஆண்களுக்கு, பெண்களுக்கு சுரோதம் வெளியேறும். அப்படி வெளியேறி வெளியேறினா உடம்பு பூரா இங்க மெலிஞ்சிக்கிட்டே போவாங்க. அங்க தண்ணி அதிகமா குடிப்பாங்க, அதிகமா சாப்பிட்டா கூட இங்க உடம்பு ஒட்டாது. தூக்கமும் கெட்டு போயிடும். பிளஸ் யூரின் அடிக்கடி போயிட்டு இருக்குன்னா உடம்பு சோர்வாகி ஒரு கட்டத்தை படுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் அதை மாதிரி சரி பண்ணிடணும். அது சரி பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் அங்க நம்ம வந்து உடம்பு சுத்திக்கே உள்ள வரணும்.
சரி.
சுத்தி அதுக்கு பிறகு ஏன்னா எடுத்தா சுத்தி பண்ணோம்னா அங்க உடம்பு ஒத்துழைக்காது.
சரி.
ஏன்னா அங்க இருக்க நம்ம மெலிஞ்சிருப்பாங்க. மெலிஞ்ச தோற்றத்துக்குள்ளைங்களுக்கு நம்ம இருந்தாலும் நம்ம பேதிக்கு புகை வாந்திலாம் கொடுத்தோம்னா அங்க உடம்பு வந்து அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது,
கூட கொஞ்சம் உடம்பு பாதிக்கும்.
பாதிக்கும்.
சரி.
அப்ப என்ன பண்ணணும், இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு உடம்பு சுத்தி பண்ணிட்டு அப்புறம் உள்ள மருந்து கொடுக்கணும். அப்ப மருந்து உள்ள கொடுக்கும்போது மருந்துன்னா நம்ம பஞ்சகாவிய நோனி உள்ள கொடுக்குறோம். அதை தாண்டி ஒரு சுகருக்குன்னு தனியாக ஒரு பொடி கொடுக்குறோம், ஒரு சொட்டு மருந்து ஒன்று கொடுக்குறோம்.
சரி.
அது இல்லாமல் ஒரு 240 மூலிகை காய்ச்சி ஒரு கஷாயம் கொடுக்குறோம்.
சரி.
5 இதுவும் கொடுப்போம்.
சரி.
இது 5 இதுவும் கொடுத்துட்டு அந்த முதல் சுத்திங்கிறது இந்த பேதிக்கு எடுக்கிறது, வாந்தி எடுக்கிறது, மூலிகை புகை சிகிச்சை எல்லாம் பண்ணிட்டு இந்த இந்த மருந்து உள்ள கொடுப்போம்.
சரி.
இப்ப இதுங்களுக்கு வேற ஒரு பிரச்சனை இருக்குது. எப்படின்னா கால் எரிச்சல். இந்த கால் பாத எரிச்சல்.
பாத எரிச்சல்,
இந்த பாத எரிச்சல் வந்து sugar வந்தவங்களுக்கு, sugar இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு ஏகப்பட்ட பேத்துக்கு இருக்குது.
சரி.
இதுக்கு அளவு இதுக்கு மருந்தே இல்லை.
சரி.
இது குணப்படுத்த வழி இல்லாம நிறைய பேர் தவியா தவிக்கிறாங்க.
சரி.
அதுக்குதான் இந்த மருந்து.
இது எதுல செஞ்சிருக்கிறீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 விதமான அரிஷ்டத்தை ஒன்னா கலக்கிறது.
சரி.
பஞ்சகவே நோனி, அதெல்லாம் நாங்களே காய்ச்சி 2 கஷாயம் ஒன்னா ஒன்னா கலந்துருவோம். இது காலையில 30 மில்லி, சாயங்காலம் 30 மில்லி கொடுத்துட்டே இருக்கும்.
சாப்பாட்டுக்கு காலையில 30 மில்லி, 30 மில்லி தண்ணி, 60 மில்லி தண்ணி.
முன்னாடி 30 மில்லி 60 மில்லி தண்ணி
சாயந்தரம் சாப்பாட்டுக்கு முன்னாடி 30 மில்லி இந்த கஷாயம்.
முன்னாடி மருந்து
இந்த மருந்து, அப்புறம் 60 மில்லி தண்ணி, ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ நாளைக்கு குடிக்கணும்?
இந்த தண்ணி கலந்து குடிக்கணும். உங்களுக்கு ஒரு 15 நாள்லயே இது அந்த எரிச்சல் குறைய ஆரம்பிச்சிடும்.
இப்போ பாத எரிச்சல் குறைஞ்சிரும்.
எரிச்சல் குறைஞ்சிரும். ஒரு அதிகபட்சமாக ஒரு 30 நாள், அது கொஞ்சம் நம்ம நான் நாள் பட்டதும் 60 நாள். ஆனால் 15 நாள் ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும்.
60 நாளில் எப்பேற்பட்ட பாத எரிச்சலும் குணப்படுத்திடலாம்.
எரிச்சலும் குணப்படுத்திடலாம்.
அந்த உங்கள் பொடியினால எப்பேற்பட்ட யூரின் டிராப் டிராப்பாக போகிறது, அடிக்கடி போகிறது, இந்த யூரின் போகிறத சன்னஞ்சன்னமாக கட்டுப்படுத்திடலாம்.
அடிக்கடி போகிறது, சொட்டு. ஆமாம், சஞ்சனமாக கட்டுப்படுத்தி அங்கே நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம்.
இந்த கொண்டு வந்த பிறகுதான் சுகருக்கு உண்டான மருந்தை கொடுப்பீங்க.
இதை கொடுக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாத எரிச்சல் அப்படி பார்த்துட்டோம்னா இன்னொரு பிரச்சனை எங்களுக்கு இருக்கும், கால் மத மதப்பு.
ம் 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 சரி.
ஏன்னா அந்த density அதிகமாக சுகரில் வந்து உடம்புல ரத்தத்தில் சுகரை கூடும்போது அந்த density அதிகமாகி ரத்தோட்டம் குறைஞ்சி அந்த உணர்வு நரம்புகளெல்லாம் அடைப்பாக இருப்பதுனால அது கால் வந்து மத மதப்பு வந்துடும்.
சரி. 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 சரி.
மேடு எது பள்ளதுன்னே தெரியாது.
சரி.
அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒத்தடம் கொடுத்துட்டு இந்த மருந்து கொடுத்து இது கூட வந்து நான் நவகல்பு தீநீர் ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா அந்த உள்ள அடப்பெல்லாம் போயிடும்.
ம் ம் சரி. சரி.
இது கால் வந்து உணர்ச்சி கொண்டு வரத்துக்கு.
சரி.
இப்போ
அது எந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்குறீங்க ஐயா?
ஒத்தடம் மூலிகை ஒத்தடங்க.
சரி.
அதை நம்ம முடக்கத்தான் வேலிப்பருத்தி இதெல்லாம் இதில் வேப்பெண்ணெய் வதக்கி துணியில் வச்சு கட்டி அதை வேப்பெண்ணெய் கொதிக்க வச்சு அதை தொட்டு பக்கத்தில் கொட்டலையை நம்ம ஒத்தடம் கொடுத்து கொடுக்குறதுங்க.
ம் ம் இந்த காலில் கொடுக்கணும்.
காலில் கொடுக்கணும்.
ஆ சரி.
கொடுத்துட்டு இந்த மருந்து உள்ளே கொடுக்கணும். கொடுத்தோம்னா அந்த அதுக்கு உள்ளே ஒரு மருந்து வந்து நம்ம நவகல்பு தீநீர் அது மாதிரி உள்ள ஒரு மருந்து நம்ம பாசன மருந்து உள்ளே கொடுத்தோம்னா அந்த அடைப்பெல்லாம் நீங்கி இந்த காலுக்கு உணர்ச்சி வந்துடும்,
ம் அந்த மதமதப்பும் போயிடும், அந்த உணர்வும் வந்துடும்.
போயிடும், உணர்வு வந்துடும், எரிச்சலும் போயிடும்.
இந்த ஒரு சிலவன் நடக்கும்போது செருப்பு கழண்டு விழுந்தது கூட தெரியல இல்லை.
கால் உள்ளது தெரியாது. ஆமாம் தெரியாது.
ஆ
அந்த எரிச்சல் தான் நைட்டு தூக்கமே வராது.
சரி.
கால் எரிச்சல் நைட்டு தூங்க முடியாது. இந்த தூக்கத்தை என்னெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நம்ம இதில் வருது.
ஆ சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா sugar வந்தனால காலில் புண்ணு இருக்கும்.
ம் சரி.
புண்ணு ஏதாவது ஆயிடுச்சுன்னா புண்ணு ஆறாது.
ம்
ஏதாவது ஒன்று இந்த புண்ணுல ஆயிடுச்சுன்னா புண்ணு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும், பெருசாகிட்டே போகும்.
ஆ சரி.
மருந்து வைப்பாங்க, டாக்டர் போவாங்க, வைத்தியம் பண்ணுவாங்க.
சரி.
அது நாளுக்கு நாளுக்காக பெருசாகிட்டே போகும்.
சரி.
அதை எப்படி குணப்படுத்துறதுன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியம்லாம் பண்ணிட்டு சுகரை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டாந்துட்டு அதுக்கு பிறகு நம்ம அதுக்கு வந்து நம்ம திரிபுலா கஷாயம் வச்சு அந்த புண்ணை கழுவணும்.
ஆ ம் ம் இப்போ திரிபுலா கஷாயத்தில் இந்த புண்ணை கழுவணும்.
புண்ணை கழுவணும்.
சரி.
கழுவிட்டு நம்ம மூலிகை புகை சிகிச்சை பண்ணுறோம்ல, அது காலையில் சாயங்காலம் காலையில் சாயங்காலம் 3 நாளைக்கு போடணும்.
ஆமாம். சரி.
அதில் இருக்க நீர், அந்த காலில் இருக்கிற நீரெல்லாம் வந்துடும்.
ஆ சரி.
அப்போ நீர் வந்ததுக்கு பிறகு மத்தம் தைலம், இதுக்கு ரணசஞ்சீவி பொடின்னு ஒரு பொடி ஒன்று இருக்குது.
ம்
அந்த பொடி மேலே தூவி விட்டு அந்த நம்ம மத்தம் தைலத்தை தொடவி விட்டோம்னா அந்த புண்ணு பூரா காய ஆரம்பிச்சிடும்.
சரி. சரி.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நம்ம வந்து திருவிழா கஷாயம் வச்சு புண்ணா கழுவிடணும்.
அதாவது திரிபலா கஷாயத்தை வச்சு கழுவி புகை போடணும், அதுதான் முக்கியம்.
புகை போடணும். ஆமாம், புகை போட்டால் தான் அந்த உள்ள நீர்லாம் வெளியே வரும்.
வெளியே வந்துடும்.
அப்போ தான் உள்ள புழு பிடிச்சே இருந்தால் கூட உள்ள புழு பிடிச்சிருச்சு, சீ ஏறிடுச்சு அப்படின்னு இருந்தால் கூட நம்மளால இது பண்ணிடலாம்.
ம். திரிபலா கசாயத்தை போட்டு காலை கழுவி புகையை போட்டு அது வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்ற அந்த மருந்து போடணும்.
வெளியே போடணும். உள்ள பார்த்தீங்கன்னா நந்தி மெழுகு மகாவலாதி லேகியம் உள்ளே கொடுக்கலாம்.
சரி.
உள்ளே கொடுக்குற மருந்து உள் பக்கம்.
உள்பக்கம் உள்ள.
ஆமாம், உள்ள அது நம்ம உடம்பு திடகாட்டமாக தான் கொடுக்க முடியும்.
சரி.
நம்ம இதாக இருந்தாலும் வெளிப்பூச்சி மருந்து தான் நம்ம மேக்ஸிமம் சரி பண்ண முடியும்.
ம்.
இப்போ நம்ம இந்த இந்த பண்ணி இந்த புண்ணுக்காக வைத்தியம்.
சரி, சரி.
இப்போ சுகருக்கு இப்போ வைத்தியம் பண்ணுறது அப்படின்னா அந்த 5 விதமான மருந்து சொன்னோம் இல்லையா, அதை தான் இப்போ சுகருக்கு கொடுக்கணும்.
ஆமா. ம்.
இப்போ இதெல்லாம் இந்த சுத்தி இந்த இந்த மாதிரி பிரச்சனைலாம் பார்த்துட்டு தூக்கமின்மைக்கு நம்ம எங்களுக்கு பிரச்சனை இருந்தாங்கன்னா தூக்கமின்மைக்கு நம்ம அசுகந்த அரிஷ்டம், அது கூட சில நாங்களே காய்ச்சின கஷாயம்லாம் இருக்குது, அதை சேர்த்து கொடுப்போம்.
ம். ம். சரி. ம்.
சேர்த்து கொடுத்தோம்னா ஒரு தூக்கம் நல்லா வர ஆரம்பிச்சிடும்.
சரி, சரி.
அப்போ மருந்து கொடுக்கும்போது எங்களுக்கு என்னென்ன விஷயம் இருக்கணும், நல்லா பசி எடுக்கணும், தூக்கம் நல்லா வரணும், எங்களுக்கு மன அழுத்தம் எதுவும் இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தால் நல்லா பசி, யூரின் நல்லா போகணும், மோஷன் ஃப்ரீயாக போகணும், இதெல்லாம் இருந்து மருந்து கொடுத்தாதான் மருந்து கேட்கும்.
ம்.
அப்போ அந்த மருந்து ஒரு 60 நாள் சாப்பிடும்போது ஒரு 15 நாள்லேயே உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
insulin இருந்தால் கூட insulin அளவு குறைச்சிக்கிட்டே வந்துடலாம்.
சரி.
ஒரு 15 நாள் அதிகபட்சம் 30 நாள் கழிச்சு insulin விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மருந்தை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும்.
ம்.
நம்ம வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் முழுவதுமாக நம்ம குணப்படுத்திக்கலாம்,
கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்குள்ள எவ்வளவு நாள்பட்ட நீடிச்ச சர்க்கரை வியாதி டயபிட்டிஸ்காரங்க இருந்தாலும் நார்மல் கொண்டு வந்துடலாம் உங்க இந்த பக்குவத்துல.
நார்மலாக கொண்டு வந்துடலாம். இந்த பக்குவம் பண்ணாதான் கொண்டாட முடியும்.
ஆ.
இப்போ வெறும் மருந்து மட்டும் கொடுத்தா அது கேட்குமுன்னா 10ல் ஒரு 3 பேர்த்துக்கு கேட்கும், 10 4 பேர்த்துக்கு கேட்கும், சில பேருக்கு கேட்காம கூட போகும்.
ஆ. ம். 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 ம்.
இது காரணம் இது அந்த உடம்புல ஒரு சில பேர்த்துக்கு நம்ம நாளாக மருந்து மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க, ஊசி வேற ஏதாவது நோய்க்கு நிறைய டெய்லி ஊசி நிறையா போட்டிருப்பாங்க.
ம். ம். சரி. சரி.
அப்படி உடம்பு ஃபுல்லுமே மருந்து இருந்தால் அந்த உள்ள கூடிய விஷத்தை பூரா முறிக்கணும்.
ம். சரி.
அதுக்கு என்ன பண்ணணும்னா avuri வேரையும் அருகம்புல் மிளகையும் கஷாயம் போட்டு கொடுக்கணும்.
ம். சரி.
கொடுத்து அந்த உடம்புல கூடிய நஞ்சு பூரா முறிச்சது பிறகு இந்த மருந்து கொடுத்தா மருந்து வேலை செய்யும்.
ம்.
நீங்கள் அப்படியே மருந்து கொடுத்தா மருந்து வேலை செய்யாது.
ஓ. ஓ, எந்த மருந்து உள்ள உள்ள நச்சுக்களை வெளியே எடுத்துடணும்.
நச்சுகளை வெளியே எடுத்துடணும்.
அதுக்கு avuri வேர் ரொம்ப முக்கியம்.
avuri வேர் முக்கியம். இப்போ மூலிகை போக சிகிச்சை, அந்த வாந்தி எடுக்கிறதுக்கு மருந்து, வேதி போகிறதுக்கு மருந்து, உள்ள ஒரு கஷாயத்தை கொடுத்து உள்ள ஒரு விஷத்தெல்லாம் முறிக்கிறது.
ம். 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 ம்.
வெளியில ரொம்ப இதாக இருந்ததுன்னா வெளியில வந்து பஞ்சகல்பம், பஞ்சகல்பத்தை போட்டு பாலில் போட்டு குழப்பி பசும்பாலில் ஒரு கொஞ்சம் கொதிக்கிற பாலில் போட்டு உடம்பு ஃபுல்லு தேய்ச்சி குளிச்சோம்னா இந்த வெளி விஷம் உள் விஷம் எல்லாம் முறிஞ்சிடும்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு உடம்பு சுத்தமாகும் போது மருந்து கொடுத்தா மருந்து க்ளீனாக வேலை செய்யும்.
வேலை செய்யும். எத்தனை வருஷங்கள் நீடிச்ச டயபெட்டிஸோ சர்க்கரை வியாதி இருந்தாலும் குணப்படுத்திடலாம்.
diabetes குணப்படுத்திடலாம்.
முதல்ல உள்ள குணப்படுத்த, உள்ள சுத்தப்படுத்துறீங்க, உள்ள உள்ள கழிவுகளை பூரா வெளியேற்றுறீங்க.
சுத்தப்படுத்தி வெளியே எடுத்துடணும் கம்ப்ளீட்டாக.
அதுக்கு பிறகு அவங்களை மன அழுத்தம், தூக்கமின்மையெல்லாம் சரி பண்ணி, கால் எரிச்சல், யூரின் அடிக்கடி போகிறது, இதெல்லாம் ரெடி பண்ணும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடம்பு ஒரு பக்குவத்துக்கு வந்துடுது. அப்போ
ஐயா, இந்த ரொம்ப நாள்பட்டவங்களுக்கு மன அழுத்தம், எரிச்சல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி அதுக்கப்புறம் உடலை சுத்தம் பண்ணி உடலுக்குள்ள உள்ள விஷங்களை எடுத்து உங்கள் மருந்தை ஒரு 2 மாதம் 3 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டோம்னா தீராத சர்க்கரை வியாதியும் தீர்ந்துரும்னு இவ்வளோ அற்புதமாக சொன்ன உங்களுக்கு dynamic brain school சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி.